ஐயா, இப்போ இந்த SIR வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வந்துட்டு பீகார்ல வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டுங்கிறாங்க.
ம் ம் ம்
ஜீரோ அப்பீல் அப்படின்னு வந்துட்டு இந்திய தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. அதாவது ரொம்ப நாங்கள் சரியா பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க.
ஆமாம், பண்ணிட்டோன்ற மாதிரி சொல்கிறாங்க.
இப்போ இந்த SIRோட அவுட்கம் பீகார்ல வந்துட்டு அவுட்கம் பார்த்தீங்கன்னா 60 லட்சம் வாக்காளர்களை வந்துட்டு அவங்க எலிமினேட் பண்ணியிருக்காங்க.
ம்
ஏன்னா பீகார்லேருந்து நிறைய பேர் மற்ற மாநிலங்களுக்கு போகிறங்காட்டிக்கு அவங்க வந்துட்டு ஒரு 60 லட்சம் வாக்காளர்கள் அந்த அந்த பட்டியலிருந்து நீக்கிட்டாங்க.
ம் ம் ஆமாம், நீக்கியிருக்கிறாங்க.
பீகாரோட வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அது என்ன சொல்றாங்கன்னா, அவர்கள் அவங்க எங்கே வாழ்றாங்களோ அங்க வாழும் இடத்துல ஓட்டுரிமை பெற்று அவங்க வாக்களிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சுட்டாங்க.
ம் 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 ம்
இது எப்படிங்க ஐயா நீங்க பாக்குறீங்க? அதாவது பீகார்ல இருக்கக்கூடியவர்கள் மற்ற மாநிலங்கள் அந்தந்த மாநிலங்களில் ஓட்டு போடலாம் அப்படின்னு இவங்க சொல்றதை இப்ப நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம். ம் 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 இல்லை, இது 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 மிக மிக தவறான ஒன்று.
இதோட ஆபத்துகள் என்னவா இருக்கும்?
நமக்கு தான் இப்போ போஸ்டல் ஓட்டிங் இருக்குல்ல, அதில் அவங்க போட்டு போட்டோம், அதுதானே சரியா இருக்கும். போஸ்டல் ஓட்டிங் பண்ணிக்கிட்டோம். ஒரு இனத்துக்கு ஒரு நாடுன்ற இதை வச்சு பார்த்தீங்கன்னா வந்து மற்றவர்கள் இங்கே வந்து ஓட்டு போடுறது வந்து அந்த இதை வந்து அந்த அந்த கொள்கையே நாம் எழுந்து விடுற மாதிரி ஆகிடும்.
ம்
மாற்றார்கள் வந்து குடியேறதுக்கெல்லாம் ஆட்சியில பங்கேற்கிறதும் ஆட்சியை நிர்மாணிக்கிறதுல அவங்க ஒரு பங்கு இருக்கிறதா தான் இப்போ ஆயிடும். தமிழ்நாட்டில் அப்படிதான் ஆயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் தமிழர் ஆளலன்னு உங்களுக்கு தெரியும், தெலுங்கர்கள் தான் ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க.
ஆமாய்யா, கடந்த 700 வருடமா தமிழர்கள் ஆளவில்லை.
ஆமா, 700 வருடமாவே தமிழர்கள் ஆளல.
அந்த
இந்த அடிப்படையில் தான் நாம பேசுறோம். இந்த மாதிரியான இது நீங்க இப்போ உங்க போஸ்டல் வாக்கு இருக்கு இல்லையா, நீங்க இருந்துன்னா நீங்க போஸ்டல்ல போடுங்க, உங்க ஊருக்கு வாக்கு நீங்க செலுத்துறீங்க நீங்க ஆச்சுங்களா.
ம் ம்
ஏன் நீங்க வந்து அந்தந்த இடத்துல ஓட்டு போடணும்? ஒரு இனத்திற்கு ஒரு நாடுன்றதை வந்து அதை வந்து இது பிராமணியம் வந்து இந்தியாவை ஒரு ஒற்றை நாடாக பார்க்குது. 30 தேசிய இனங்கள் இந்தியாவில் இருக்கின்றன. அந்த தேசிய இனங்களை பிராமணர்கள் அங்கீகரிப்பது இல்லை. ஏன்னா அவங்க எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. அவங்களோட பாதுகாப்பு என்னன்னா, அவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, ஒரு தேசிய இனத்திற்கு ஒரு நாடுன்றதே அவங்க பயப்படுறாங்க. இப்ப தமிழ்நாடுன்றதை கூட எடுத்து அதாவது அரசு பேருந்துன்னு மாத்துறாங்கன்னா, அதை தமிழ்நாடுன்னு சொல்றதே வந்து பிராமணியம் வந்து பயப்படுறாங்க.
ஆமாய்யா,
ஏன்னா அதை நோக்கி தான் நம்ம போகுது. இப்ப நமக்கு வேண்டியது நாம என்ன சொல்றோம்னா, நாம வந்து இந்தியர்கள் தான்.
ஆமா. தமிழ் தமிழர்னாவே அது ஒரு பயம் இருக்கு ஐயா.
அது இருக்கும். பொதுவாக அவங்க வந்து இப்ப பிராமணர்கள் தான் இந்தியாவை வச்சு ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க, அவங்க தான் நம்ம ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்காதுன்றது அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. நாம என்ன சொல்றோம்னா, நம்முடைய கருத்து என்னன்னா, அதாவது ஃபெடரல் செட்டப்ன்றோம். தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தமிழர் ஆட்சி இருக்கணும், நாம மத்திய ஆட்சியில பங்கு பெறணும் அப்படின்னு தான் சொல்றோம். ஆனா இப்ப இந்தியா இருக்கிறது ஒற்றை நாடா தான் இருந்துகிட்டு இருக்கு. அவங்க தான் எலெக்ஷன் நடத்துறாங்க, நாம தான் எலெக்ஷன் நடத்தணும். ஆனா அவங்க நடத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு கவர்னர் அனுப்பி வைக்கிறாங்க. இப்ப இது வந்து ஒரு அடிமை தேசமா அங்க வாழ்ந்துட்டு இருக்கு. இதுல இருந்து வெளியில வரணும்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அவங்க அதை பயப்படுறாங்க, அப்படி வந்துடக்கூடாது, தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தனி அரசு வந்துடக்கூடாதுன்ற மாதிரி தான் அவங்க பயப்படுறாங்க. அதனால வந்து ஒரு ஒற்றை இந்தியாவை கொண்டு வராங்க. அப்ப இது நாம இது வந்து இந்த மாதிரி யார் வேணாலும் எங்க வேணாலும் ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்றது வந்து இந்த இடத்துல அவங்க ஓட்டு போடுறது வந்து நம்முடைய இறையாண்மைக்கு எதிரானதுன்னு நான் பாக்குறேன்.
சரி ஐயா.
நம்ம ஆட்சிக்கு நடக்காது. ஏற்கனவே 1 கோடி பேருக்கு மேல இருக்கிறாங்க. இந்த ஓட்டு தான் டிசைடிங் ஓட்டா கூட இருக்கும்.
கண்டிப்பா
கடைசியில் யாரு ஆட்சி அமைக்க போறாங்கன்னா இந்த வந்தேரிகள் தான் அதுக்கு முக்கியமா காரணமா இருக்க போறாங்கன்னும் போதெல்லாம் இது மிக மிக தவறானது. அந்தந்த நாட்டுக்காரன் அந்தந்த இடத்துல ஓட்டு போட்டுக்க. நீங்க வந்து குடியிருந்தீங்கன்னா போஸ்டல் மூலமா உன் ஊர்லயே வாக்கு போட்டுக்க.
புரியுது.
அந்த இந்த லோக்கல்ல மற்றவங்களை ஓட்டு போட அனுமதிக்க கூடாது. அந்தந்த இனம் இருக்கிற அந்தந்த மாட்டு மக்கள் மட்டும்தான் அந்த இடத்துக்கு ஓட்டு போடணும். இது வந்து பிராமணியம் செய்கின்ற ஒரு அடிப்படையான ஒரு சதி அரசியல்.